மூன்று முடிச்ச சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரேகா நந்தினியை பார்த்து ரொம்பவே இலக்காரமாக கேவலமாக பேசுனதுக்கு இன்றைக்கி ஸ்ரேகாவுக்கு இது தேவைதான் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. என்ன நடந்ததுன்னு ஒரு குட்டி பிரமாவை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரேகாவுக்கு அம்மா போட்டிருக்குதுன்ட்டு சூர்யா கிட்ட சொல்கிறாங்க நந்தினி. இதை பாருங்க சார், வீட்டில் சுத்தபத்தமாக இருக்கணும். எனக்கு அம்மா போட்டிருந்த போது நீங்கள் எவ்வளோ பத்தியமாக இருந்தீங்களோ அதே மாதிரி இப்போவும் நீங்கள் இருந்தாகணும். இங்கே பாருங்கள் சார், இந்த குடிப்பழக்கத்தையெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் வீட்டுக்கு வரும்போது நிதானமாக வரணும். என்கிட்ட நடிக்கிறதா சொல்லி நீங்கள் என்னை ஏமாத்தாதீங்க. எக்காரணத்தை கொண்டு இந்த தண்ணி போடுற வேலையை விட்டுருங்க சார்னு சொல்லி கெஞ்சுறாங்க நந்தினி. ஏய் நந்தினி, என்ன நினச்சிட்டு இருக்க? அன்னைக்கு உனக்கு சரியில்லை, அதனால நான் வந்து உனக்காக பத்தியமாக இருந்தேன். ஆனால் ஸ்ரேகாவுக்கு இப்படி இருக்குதுங்கிறக்காகவெல்லாம் நான் ஒன்றும் இவ்வளோ ஒரு கடும் பத்தியமெல்லாம் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீ அப்படிதான் சரக்கு அடிப்பேங்கிறாங்க சூர்யா.
நான்
என்ன சார், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க சார்? நீங்கள் குடிக்க கூடாதுன்னா கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க நந்தினி. ஏ நந்தினி, என்ன நினச்சிட்டு இருக்கிற? என்னை குடிக்க வேணாம்னு சொல்கிறதுக்கு நீ யாரு? என்ன வக்கீல் மாதிரி ஆர்டர் போடுற அப்படின்னு சொல்லவும், ஆமாம் சார், நான் வக்கீல் மாதிரியும் ஆர்டர் போடுவேன், ஜட்ஜு மாதிரியும் நான் கேள்வி கேட்பேன். இங்கே பாருங்க சார், நான் சொல்கிறத நீங்கள் கேட்டுத்தான் ஆகணும். நீங்கள் குடிச்சிங்கன்னா அப்புறம் நானும் குடிப்பேங்கிறாங்க. எது நீ குடிப்பியா? ஏய் இதெல்லாம் உனக்கு ஒத்துக்காது. எது சார் ஒத்துக்காது? ஏசியில் இருக்கிற உங்களுக்கே இந்த குடிப்பழக்கம் ஒத்துக்குதுன்னா நான்லாம் வெய்ய வேக்காட்டில் எல்லாம் வயலில் இறங்கி வேலை பார்த்தவ சார். 1000 எருமை மாடு ஆடு குட்டின்னு லெஃப்ட் கையிலேயே அடித்து ஓட்டுனுவேன் சார். நான் வைக்கப்பில் இருக்குமே வைக்கோல், அதை கூட நான் அலாக்கு தூக்கி நிமித்தினவ சார். என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? என்ன பற்றி ஏசியில் இருக்கிற உங்களுக்கு ஒத்துக்கும் போது எனக்கு ஒத்துக்காமல் போயிடுமா என்ன சார்?
டி
நான் சொன்னதை செஞ்சு கட்டிடுவேன் ஜாக்கிரதைங்கிறாங்க. ஐயோ அம்மா, இவ்வளவு பேசுவியா நந்தினி? நீ இப்படி பேசி நான் பார்த்ததே இல்லை தெரியுமா? சரி நீ சொன்னா இதை மீறி நான் ஏதாவது செய்ய முடியுமா என்ன? சரி நந்தினி, நான் தொடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்கார்றாங்க.
ஹ
அப்படி வாங்க நந்தினியா கொக்கா, என் பேச்சை நீங்கள் கேட்கணும் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா தாயே, நீ இப்படி கூட பேசுவியான்னு எனக்கு இப்போதான் ஆச்சரியமா இருக்கு நந்தினிங்கிறாங்க. இனிமே அப்படிதான் சார் அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி தூங்குறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த சூர்யா, அப்பாடா இப்போதான் நந்தினி நாம நினைச்ச மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்கா. இப்படிதான் பேசணும் நந்தினி, நீ இப்படித்தான் இருக்கணும், இதைத்தான் நான் விரும்புறேன்னு நினைக்கிறாங்க சூர்யா.
ந
நந்தினி விடிய காலையில போய் ஸ்ரேகாவை பாக்குறாங்க. அப்போ முகத்துல இருந்த அந்த அம்மா தழும்பெல்லாம் மறைஞ்சிருச்சு. இதை பார்த்ததும் நந்தினி சந்தோஷப்படுறாங்க. ஸ்ரேகமா, இன்னைக்கு உங்களுக்கு அம்மா போட்டிருந்ததில் அதெல்லாம் குறைஞ்சிருச்சு, இன்னைக்கு நீங்கள் தலைக்கு குளிச்சுக்கலாங்கிறாங்க.
எது எது
தலைக்கு குளிக்கணுமா? முதல்ல உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போடி அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. நந்தினி வெளியில வந்து அருணாச்சலத்தை பார்க்குறாங்க. ஐயா, இன்னைக்கு அம்மாவுக்கு தண்ணி ஊற்றிடலாங்க ஐயா. ஸ்ரேகா அம்மாவுக்கு அம்மா எல்லாம் குறைஞ்சிருச்சு, ஆத்தா இறங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். இன்னையிலேருந்து 3 நாளைக்கு தண்ணி ஊற்றிடலாங்க ஐயாங்கிறாங்க. அப்படியா, சரி நந்தினி, இதெல்லாம் உனக்கு தெரியுமல்ல, சரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லவும், ஐயா அம்மனுக்கு காணிக்கை செலுத்தணுங்கிறாங்க.
ஐயா
அப்படியா, அது எவ்வளவு, என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க அருணாச்சலம். நீங்கள் ஒரு 11 ரூபா கொடுங்க ஐயா, அதை மஞ்சள் துணியில் கட்டி அம்மா கையில் கட்டி விட்டுட்டு தான் தலைக்கு தண்ணி ஊற்றணும். அதுக்கப்புறம் அந்த காணிக்கையை கொண்டு போய் நம்ம ஏதாவது ஒரு அம்மன் கோயிலில் நம்ம செலுத்திடணுங்கிறாங்க. இதை கேட்டு அருணாச்சலம், ஓ அப்படியா, இதெல்லாம் ஒரு முறையா நந்தினிங்கிறாங்க. ஆமாங்க ஐயா, இப்படியெல்லாம் ஒரு முறை இருக்குங்கிறாங்க. சரி இரு எடுத்துட்டு வரேன்னு சொல்லி 11 ரூபாய் எடுத்துட்டு வந்து நந்தினி கையில் கொடுக்குறாங்க.
அந்த காசை வாங்கிக்கிட்டு போய் ஒரு மஞ்சள் துணி எடுத்து அதில் அந்த காசை கட்டி மஞ்சள் துணியோட ஒன்றா காசையும் கட்டி கொண்டு போய் ஸ்ரேகா கையில் கட்டிட்டு இருக்காங்க.
அதை
இதை பார்த்த ஸ்ரேகா கண்ணு முழிச்சதும் அப்படியே தூக்கி விசிறி அடிக்கிறாங்க. என்னடி அழுக்கு துணியை கொண்டு வந்து என் கையில் கட்டிட்டு இருக்கிறியாங்கிறாங்க. அம்மா இது அழுக்கு துணி இல்லை, மஞ்சள் துணி, மஞ்சள் துணியில் காணிக்கை எடுத்து கட்டியிருக்கேம்மா, இது உங்கள் கையில் கட்டிக்கோங்க, குணமானதுமே நம்ம கொண்டு போய் நம்ம கோயிலில் செலுத்திடலாமாங்கிறாங்க. ச்சே, என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கிற? என்னோட ஸ்டேட்டஸ் என்ன தெரியுமா? என்னோட வேல்யூ என்ன தெரியுமா? என்கிட்ட ஒரு மணி நேரம் பேசினாவே அதுக்கு நான் எவ்வளவு நேரத்தை செலவிடுவேன் தெரியுமா? ஏண்டி போயும் போய் ஒரு 11 ரூபா காசை எடுத்துக்கிட்டு வந்து அதுவும் ஒரு அழுக்கு துணியில வச்சு அது என் கையில் கட்டி விடுற, நான் என்ன பிச்சைக்காரின்னு நினச்சிட்டியா? மரியாதையாக இங்கேருந்து போடி, நீ செய்யறதெல்லாம் எனக்கு எதுவுமே பிடிக்கல அப்படின்னு சொல்லி கோவமாக கையில் கட்டியிருந்த அந்த மஞ்சள் துணியோட ஒன்றா காசை அப்படி தூக்கி விசிறாங்க. அதை செவுத்துல போய் அடிச்சதும் அந்த முடிச்சு பிரிஞ்சு காசு சில்லறையா அப்படி செதறிக்கிட்டு இருக்கு. அதையெல்லாம் எடுத்து பார்த்து நந்தினி, ஐயோ அம்மா இப்படி பண்ணிட்டீங்களே, சாமிக்குன்னு எடுத்து வச்சிருந்த காசை இப்படி செதற விட்டுட்டீங்களேம்மா அப்படின்னு சொல்லி அதை ஒவ்வொன்றா எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க நந்தினி. இதை பார்த்த ஸ்ரேகா சொல்றாங்க, காசை பொறுக்கிற பத்தி இருக்கிற நீ எங்க, நான் எங்க, எனக்கு வந்து நீ அந்த காசையெல்லாம் என் கையில கட்டி விடுறேன்னு சொல்லிட்டு இருக்கிறியா?
ஏண்டி
இதை பாருடி, இனிமே இந்த மாதிரியெல்லாம் என்கிட்ட வந்து நெருங்கின ஓங்கி அரைஞ்சிருவேன் பார்த்துக்கோ, மரியாதையா நீ ரூமை விட்டு வெளியே போ, உன்னை பார்க்கும்போது எனக்கு எரிச்சலா கோவமா வருது அப்படின்னு சொல்றாங்க சுரேகா. இதை கேட்ட நந்தினி, அம்மா நீங்க என்ன என்ன வேணாலும் திட்டுங்க, ஆனா கையில கட்டியிருந்த காசை எடுத்து எறிஞ்சிங்க பாருங்க, இது ரொம்ப தப்புமா, நான் போய் சாமி கிட்ட வேண்டிக்கிறேன், நீங்கள் தப்பு செய்கிறீங்கம்மா, சரி பரவாயில்ல, அந்த நான் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு என் கையில் கட்டிக்கிறேன், நீங்கள் வந்து இன்னைக்கு குளிச்சுக்கணும் வாங்கங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், போய் எங்கள் அம்மாவையே வர சொல்லுங்கிறாங்க.
நந்தினி
சாமி கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க, அம்மா தாயே ஸ்ரேகா அம்மா செய்கிறதையெல்லாம் மன்னிச்சுக்கோ, அவங்க தெரியாதனமா இப்படி பண்ணிட்டாங்க, இதை நீ பெருசாக அவங்களுக்கு தண்டனை கொடுத்துடாதேன்னு வேண்டிட்டு இருக்காங்க. அப்போ அருணாச்சலம் வராங்க. என்னம்மா நந்தினி, ஸ்ரேகா தண்ணி ஊத்துறதுக்கு ரெடி ஆயிட்டாளாங்கிறாங்க. இல்லைங்க ஐயா, அம்மா வந்தா தான் ஒத்திக்குவேன்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி நான் போய் பேசி பார்க்குறேன்னு சுந்தரவல்லி கிட்ட போய் அருணாச்சலம் ஐயா பேசுகிறாங்க. சுந்தரவல்லி, இப்போ இன்னைக்கு ஸ்ரேகாவுக்கு தண்ணி ஊற்றி விடணும், நீ போய் ஊற்றி விட்டுறியா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, இந்த வேலைக்காரி அவள் எங்கேயோ போய் தொத்து நோய் கொண்டு வந்துட்டா, அதுக்கு பின்னாடி நம்ம வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கா இப்படி தொத்து வந்துட்டே இருக்கு. இப்போ ஸ்ரேகா அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கா, பாவம் குழந்தை என்னமா படாது பாடுபட்டுட்டு இருக்கா தெரியுங்களா, நல்ல தூக்கமே இல்லை, அழுந்துக்கிட்டே இருந்தா. அது மட்டுமா, இப்போ எனக்கு கூட கொஞ்சம் உடம்புக்கு நல்லா இல்லாத மாதிரி இருக்கு, என்னால் எல்லாம் முடியாது, வேற யாரையாவது கூப்பிட்டு செய்யுங்க, அதான் அவளுக்கே எல்லாம் தெரியுமே, அவள் நம்ம வீட்டு வேலைக்காரி தானே, அவள் செஞ்சா என்ன தப்பு, அவளையே செய்ய சொல்லுங்கிறாங்க. சுந்தரவல்லி சொன்னதை கேட்டதும் அருணாச்சலம், என்ன சுந்தரவல்லி பேசிட்டு இருக்க, உனக்கு சமயம்னா நீ நந்தினியை கூப்பிடுவ, வேண்டான்னா அவளை வெறுத்து ஒதுக்குவ, ஏன் உன்னோட ஸ்டேட்டஸு பணபலம், ஏன் உன்னோட பணக்கார ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கூட இருப்பாங்களே அவங்களையெல்லாம் கூட நீ யாரையாவது ஹெல்ப்க்கு கூப்பிடலாமே, இப்போ எதுக்கு நந்தினியை வர சொல்லி உன் பொண்ணுக்கு தண்ணி ஊத்துறதுக்கு நந்தினியை வர சொல்லியே, உன்னோட ஸ்டேட்டஸு அந்த ஸ்டோரில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்களாம் வர சொல்லியிருக்கலாமே, அவங்களாம் வரமாட்டாங்களாங்கிறாங்க அருணாச்சலம். என்னங்க இதுதான் சான்ஸ்ன்னு குட்டி காட்டி பேசிட்டு இருக்கீங்களா, எங்க நீங்களே போதும் போல இருக்கு, நீங்களே எனக்கு சாபமும் விடுறீங்க.
எனக்கு
எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா நீயும் அனுபவிப்பேங்கிற மாதிரி பேசுறீங்களே, என்ன பேச்சு இதெல்லாம்? எப்ப பார்த்தாலும் வசதியாவே வச்சு பேசிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சுந்தரவல்லி சொல்லிட்டு இருக்கும்போது, சரி எது சரி எது சரியில்லைங்கிறது உனக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன்.
ரொம்ப
சரி இன்னைக்கு சுரேகாவுக்கு தண்ணி ஊத்துறதுக்கான ஏற்பாடு பண்ணுங்கிறாங்க. எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, எனக்கு அதை பத்தி ஏதாவது தெரிஞ்சா நானே செய்வேனே அப்படின்னு சுந்தரவல்லி சொல்லுவோம். நீங்களே பாருங்கங்கிறாங்க. எனக்கு மட்டும் தெரியுமா?
என்ன
சுந்தரவல்லி பேசுகிற பொண்ணுங்களான நீங்களே உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லும்போது நான் மட்டும் என்ன இதை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கேன்? அது மட்டுமா? சரி மாதவியும் ஒரு பொண்ணு தானே, அவளையாவது செய்ய சொல்லுங்கிறாங்க. அவளும் கிட்ட போக மாட்டேங்கிறா, அவள் பயந்துட்டு இருக்கா. ஆரம்பத்துலேருந்து அவள் கிட்ட நெருங்கலை, உங்களுக்கே தெரியுமல்ல, தெரிஞ்சிருந்தா அவளை செய் இவளை செய்யுங்கிறீங்க, தெரியாத மாதிரியே கேட்காதீங்க, பேசாமல் போய் நந்தினியவே ஊற்ற சொல்லுங்கிறாங்க. சரிம்மா சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் அருணாச்சலம் நந்தினியை போய் கூப்பிடுறாங்க. நந்தினி, சுரேகாவுக்கு இன்னைக்கு தண்ணி ஊற்றிடலாமா? இதை பற்றி சுந்தரவல்லிக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டா, மாதவியும் கிட்ட வரமாட்டேங்கிறா, உனக்கு ஏதாவது ஹெல்ப் கால் தேவையாங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க ஐயா, விடுங்க நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க நந்தினி.
சரி சுரேகாவா
போய் கூட்டிகிட்டு வரலான்ட்டு ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா சுரேகா கை வலியில துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததும் நந்தினி ஓடி வந்து அருணாச்சலம் இந்த பக்கம் சூர்யா இவங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறாங்க, அம்மா கை வலியில துடிக்கிறாங்க, ஏதாவது பண்ணுங்க. நான் அவங்க கையில் அந்த மஞ்சள் துணி காசு எடுத்து முடிஞ்சு கட்டி வச்சேன்னா அது வேண்டான்னு சொல்லி செவுத்துல விசிறி அடிச்சுட்டாங்க. அந்த காசெல்லாம் சில்லறையாக விழுந்துருச்சு. அதை எடுத்து தான் நான் என் கையில் காப்பா கட்டியிருக்கேங்க, பார்த்தீங்களா சார்? அநேகமாக அந்த ஆத்தா கோவத்துக்கு ஆளாயிட்டாங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் கை வலியில துடிக்கிறாங்கங்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்துட்டு சுந்தரவல்லி டாக்டரை வர சொல்லியிருக்காங்க. டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த பக்கம் சுரேகா கதறி கதறி துடிக்கிறாங்க. அம்மா வலிக்குது, என்னால் தாங்க முடியல, உருண்டு விரண்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க சுரேகா.
கை
இதை பார்த்த நந்தினி வந்து சொல்கிறாங்க, நான் சாமிக்கு வேண்டிக்கிட்டு மஞ்சள் துணியில் காசு எடுத்து வச்சு முடிஞ்சு அம்மா கையில் கட்டி விட்டேன், சீக்கிரமாக ஆத்தா இறங்கணும்னு நினச்சி நான் கட்டினேன்.
சாமி
ஆனால் சுரேகா அம்மா அதை கழட்டி விசிறி அடித்து வீசிட்டாங்க, அதனால ஆத்தா கோவத்துக்கு ஆளாயிட்டாங்க போல இருக்கு, அதனால தாம்மா கை வலிக்குதுங்கிறாங்க. இதை கேட்ட சுந்தரவல்லியும் சரி அங்கே இருந்தவங்க எல்லாருமே என்ன முட்டாள்தனமாக பேசிட்டு இருக்கிற, அந்த மஞ்சள் துணிக்குள்ள இருக்கிற காசோடு அந்த மஞ்சள் துணியை கையில் கட்டலைன்னா கைவலி வருமா, இந்த மாதிரி எல்லாம் என் முன்னாடி பேசிட்டு இருக்காத, மரியாதையா அந்த பக்கம் போகும் அப்படின்னு சுந்தரவல்லி கோவமா பேசுனதுக்கு அப்புறமா இதை வந்து சூர்யா பார்த்துக்கிறாங்க. ஏ நந்தினி இங்கே வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. நந்தினியும் அமைதியாக போய்கிட்டு இருக்கிறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கிற, உன்னை அவங்க வேண்டா வெறுப்பா ஒதுக்கி தள்ளுறாங்க, நீ அந்த இடத்துல போய் திரும்ப திரும்ப நான் பணிஞ்சு செய்வேன் பணிஞ்சு செய்வேன்னு போய் பணிஞ்சுக்கிட்டே இருப்பியா? இதை பார் நந்தினி, நீ அவங்க முன்னாடி போய் அசிங்கப்படுறதை நான் பார்த்துக்கிட்டு பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது, ஒழுங்கு மரியாதையா நீ அங்கே போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும், ரூம்லேயே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ சார், என்னதான் இருந்தாலும் ஸ்ரேகா உங்கள் தங்கச்சி, பாவம் அவன் கை வலியில என்னமா துடிக்கிறாங்க தெரியுமா? ஏற்கனவே அம்மா போட்டிருக்கு, அதுவே ஒரு வலியா இருக்கும், இதுல கை வலியும் வந்ததுனால அவங்க படாத பாடு பட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்தீங்களா, இந்த மஞ்சள் துணியை அவங்க கட்டாதனால தான் இன்னைக்கு அவங்களுக்கு கை வலிக்குது. அப்படியே அவங்க கையில கட்டி விட்டுட்டா அவங்க கை வலி சரியாயிடும், நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்களேங்கிறாங்க.
யாரும் கேட்க மாட்டாங்க, அவங்க திமிரு பிடிச்சவங்க நந்தினி. இது எவ்வளவு தடவை தான் நான் உனக்கு சொல்றது, எத்தனை தடவை சொன்னாலும் நீ புரிஞ்சுக்கவே மாட்டியா? அவங்கெல்லாம் உன்னை ரொம்ப கீழா நினைக்கிறாங்க, நீ எதுக்காக அவங்கள இவ்வளவு உயர்வா போய் தாங்கிட்டு இருக்க? இங்க பாரு, நான் சொல்றதை நீ கேட்பிய மாட்டியா? எக்காரணத்தை கொண்டு ரூமை விட்டு நீ வெளியே போகக்கூடாது அப்படின்னு சூர்யா ஆர்டர் பண்றாங்க. சரிங்க சார் போகலை அப்படின்னு நந்தினி நடிக்கிறாங்க. அப்போ சூர்யா அந்த பக்கம் போயிட்டு வர்றதுக்குள்ளேயே இந்த பக்கம் நந்தினி ஓட்டமாக ஓடி போய் மறுபடியும் ஒரு தடவை ஸ்ரேகாவை பார்த்துட்டு வராங்க.
சூர்யா
சூர்யா கண்டுபிடிச்சிட்டாரு. இதா பார் நந்தினி, நான் சொன்னாலும் நீ கேட்க மாட்டேன், இது உன்னோட குணம்.
தேலு
தண்ணியில தவிக்குதேன்னு ஒரு மனுஷன் அதை எடுத்து தரையில விட்டானா. ஆனால் அந்த தேள் திரும்பவும் வந்து அந்த தரையில விட்டவன் கையவே பட்டு பட்டு பட்டுன்னு கொத்துச்சான். அதுக்கு அவனை கேட்டாங்களாம், இந்த தேளை நீ எதுக்கு காப்பாத்துன, அதனால தான் உன்னை கடிக்குது பாருன்னு சொல்ல, அதனோட குணத்தை அது மாற்றிக்காது, நம்ம குணத்தை நம்ம மாற்ற முடியாது இல்லையா அப்படின்னு சொன்னானா அந்த நல்லவன்.
அது அது
அந்த மாதிரி அவங்க உன்னை தேள் மாதிரி கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, திரும்ப அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறியே நந்தினி அப்படின்னு சொல்லி பாசத்தை காட்டுறாங்க சூர்யா.
திரும்ப
என்னெல்லாம் நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.